வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தரமான நாலு கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. இது வந்து லோ பட்ஜெட்லேயும் அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியிலையும் எதிர்பார்த்துட்டு இருந்த நண்பர்களுக்கு வந்துட்டு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த நாலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்துட்டு கீரியில் வரும், கருங்கீரி. மிச்சம் ரெண்டு வந்து பொன்றத்தில் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு மயிலாவோ இல்லை வந்து ஃபீமேலாக வந்துச்சு அப்படின்னாக்கா வந்துட்டு பிளாக்காவோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள், நாலுமே வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி, பெருவெட்டு, ஹைட்டு, வெயிட்டு எல்லாமே வந்துட்டு வால் ஸ்டைலோடு நல்லா பக்காவாக வந்து நிற்கக்கூடிய பொருள். இது வந்துட்டு ஏஜ் கம்மின்றனால கொஞ்சம் விலையும் வந்து குறைவாக இருக்கும். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேல போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். குவா குவாலிட்டிக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்துட்டு என்னால் அசூரன்ஸ் கொடுக்க முடியும். எல்லாமே நல்ல ஆக்டிவாக இருக்குது, தரமான சிக்ஸு. பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நம்பர்கள் டிஸ்பிளேல போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஆல்ரெடி போஸ்ட்டு போட்டிருந்த எல்லாமே வந்துட்டு நம்மள்ட்ட சோல்ட் அவுட் ஆயிருச்சு, சரிங்களா? அந்த ஒயிட்டும் ஒரு பிளாக்கும் போட்டிருந்தேன், அது கூட வந்துட்டு நைட்டு தான் தருமபுரிக்கு வச்சு விட்ருந்தேன். பாருங்கள் நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul.